ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசியில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு மனைவி அமைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆண்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் கன்னி ராசியில் சுக்கிரன் இருக்கணும். கன்னி ராசியில் தனித்து சுக்கிரன், அதுக்கான பலன் தான் சொல்கிறோம். சுக்கிரன் கூட வேறு கிரகங்கள் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த சொல்லக்கூடிய பலன் வந்து கொஞ்சம் மாறுபடும். அது மாறுபடும் அப்படின்னா வெளிப்படுத்தக்கூடிய விஷயம், அந்த பலனை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் வந்து மாறுபட்டு இருக்கும். அவ்வளோதான் பலன் வந்து இருக்கும். பொதுவாக வந்து சுக்கிரன் அப்படின்னாலே வந்து இன்பம், இன்பத்திற்கு அதிபதி. அப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து இந்த கன்னி ராசியில் வந்து நீச்சமாகிறார். நீச்சம் என்றால் பலம் குறைந்த அமைப்பு. அப்போ பலம் குறைந்த அமைப்பு அப்படின்னா ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது. சுக்கிரனால சந்தோஷம். அந்த சந்தோஷம் குறிப்பிட்ட அளவிலே இருக்கக்கூடியது தான் பலகீனம்ங்கிறது. அவங்களுக்கு போதுமானது. பலகீனம் அப்படின்னா என்னென்னா அவரவர்களுக்கு போதுமான ஒரு சந்தோஷத்தை வந்து தருவாங்க. பெருசாக வந்து ஆடம்பரத்தையோ அல்லது வேறு வகை இன்பங்களையோ அடைவதற்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதுக்கோசரம் போராடணும். அதே போல் அமைப்பு தான் இருக்கும். அப்போ கிடைக்காத ஒன்று அப்படிங்கக்குள்ள வந்து அவங்களுக்கு வந்து அதன் மேல் தான் ஒரு ஏக்கம் இருக்கும். ரெண்டாவது வந்து கன்னி ராசியினுடைய அதிபதி வந்து புதன். புதன் அப்படின்னாலே வந்து பக்குவப்படாத ஒரு பருவம், அந்த பருவத்திற்குண்டான விஷயம் என்னவோ அதெல்லாம் வந்து இருக்கும். குழந்தைத்தனமான குணாதிசயங்கள், அதே போல் இருக்கிற ஒரு வாழ்க்கை துணை, காதல், காதல் உணர்வு மிக்கவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் தன்னை கொண்டாடணும். மனைவி என்ற ஸ்தானத்தை தவிர்த்து காதலி என்ற ஒரு ஸ்தானத்தை தான் வந்து அவங்க விரும்புவாங்க. மனைவிக்கு வந்து பொறுப்பு இருக்குங்க, காதலிக்கு வந்து பொறுப்பு இல்லை. பொறுப்பை வந்து காதலன் தான் ஏற்றுக்கணும். காதலிக்கும் மனைவிக்கும் இருக்கிற வித்தியாசம். அப்போ உங்களுடைய மனைவி காதலியாக இருப்பாங்க, மனைவியாக இருக்க மாட்டாங்க. பொறுப்புலாம் வந்து அவங்க அதெல்லாம் செய்வாங்க, பொறுப்பு இல்லாதத்தனம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அதிகமாக அவங்கள்ட்ட வெளியேறது வந்து வெளிப்படுவது வந்து காதல். அந்த காதலி அப்படிங்கிறவங்க வந்து எப்படி வெளிப்படுவாங்க, அது மாதிரி தான் காதலன் எப்படி வந்து செயல்படுவாங்க.
ரொம்ப அதிகப்படியான அக்கறை எடுத்துப்பாங்க. தன்னை நிலைநிறுத்துவதற்காக காதலிகிட்ட வந்து அவங்கள வந்து வெளிப்படுத்துறதுக்கான எல்லா விஷயங்களும் செய்வாங்க. ஒரு காதலிகிட்ட வந்து காதலன் வந்து ஒரு ஆண்மகனாக இருக்க மாட்டான், அவனும் குழந்தையாக தான் இருப்பான். அதனால தான் வந்து இந்த கண்ணீரில் வந்து சுக்கிரன் இருக்கிற அமைப்பு இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி குழந்தையாக இருப்பாங்க. அவங்கள்ட்டையும் நீங்களும் குழந்தையாக தான் இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் அது கணவன் மனைவியாக அப்படின்னு அந்த ஒரு இடம் வரும்பொழுது அந்த பொறுப்புகள், கடமைகள், இதெல்லாம் வந்து கடமை பொறுப்பு இதெல்லாம் வந்து வரும்பொழுது அவங்கக்கிட்ட வந்து ஒரு சின்ன ஏக்கம் வந்துடும். ஏக்கம் பெருசாக இருக்கும், சின்னது கிடையாது, பெருசாகவே ஏக்கம் இருக்கும். அவங்க வந்து காதலியாக தான் தன்னை ஒன்று வெளிப்படுத்துவாங்க. இதுதான் முழுமையாக கன்னிராசியில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு வந்து அமையும். 90% இப்படி தான் இருக்கும். அதிகப்படியாக நிறைய பேர் வந்து இந்த சுக்கிரன் கன்னிராசியில் சுக்கிரன் இருக்கிறவங்களுடைய அமைப்பு இருக்கிறவங்க வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். பிரிஞ்சு போய் ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரிவு வரும். ஏன் அப்படின்னா அது வந்து வேலை சம்பந்தமாக அமைஞ்சதுன்னா இயற்கையாகவே வந்து அது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வந்து அமைதியாக இருக்கும், அமைதியெல்லாம் கிடைக்கும், சந்தோஷம் இருக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி வந்து மனதளவில் சிறிது பயத்தை தர அளவுக்கு வந்து ஒரு அமைதியாக இருக்கும், சந்தோஷமான அமைதி கிடையாது. அப்போ வந்து ஒரு கோபத்துடன் அமைதி இருக்கும். எரிமலையாக எப்போது எரிமலை வெடிக்கும்னு சொல்கிறோம்ல, உதாரணம் தான் சொல்கிறேன் நான். எப்போது எரிமலை அமைதியாக இருக்குது, எப்போது வெடிக்கும் அப்படிங்கிறனால அது மாதிரி அமைதி இருக்கும். அந்த அமைதி வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால தான் வந்து சந்தோஷம் குறைவு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ முழுமையாக வந்து நீங்கள் தான் வந்து அந்த குடும்பத்தை வந்து எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டு வழிநடத்தக்கூடியவராக இருக்கணும். அவங்க வேலையே செய்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் ஏற்றுக்கிறாங்க, செய்கிறாங்க அப்படின்னா கூட அவங்கள வந்து நீங்கள் மேல் பார்வை பார்க்கணும். அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து அவங்களுக்கு வந்து வழி நடத்தக்கூடியவராக இருக்கணும். அந்த வழி நடத்துவதில் கூட ஒரு சிறுபிள்ளைத்தனத்துடன் அதை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். அதே போல் நீங்கள் உங்களுக்கும் அதேமாரியே இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எதுவுமே இருக்காது. பட்டாம்பூச்சி வாழ்க்கைங்கிறாங்களா, அதேமாதிரி பட்டாம்பூச்சி வாழ்க்கை, பட்டாம்பூச்சியாக சிறகடித்து பறக்கும். குழந்தை குணம் கொண்ட வாழ்க்கை துணை கன்னிராசியில் சுக்கிரனை பெற்ற உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.